அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, நாம் இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும் உங்களுக்கு, இனி நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பரந்த மனசு கொண்டவங்க. இவங்களுக்கு சுயநலம்னா என்னன்னு கூட தெரியாதுங்க. எப்போதும் பொது நலத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தம் மனசுல இருக்கிற கவலைகளையும் பிரச்சனைகளையும் வெளியில காட்டிக்க ரொம்பவும் தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியா, பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா எனக்கு போதும், நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லியே பழகி போனவங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைனோட அதை தீர்க்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க. நம்ம தனுசு ராசிக்காரங்க பல இடங்கள்ல தத்துவங்களை பேசி பேசியே நிறைய சிக்கல்களை சந்திச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு கட்டுப்பாடோடு இருந்து பழகி போச்சு. ஆனால் இனிமே அந்த கட்டுப்பாடுகளை உடைச்சிட்டு அந்த பழைய நம்பிக்கைகளை விட்டுட்டு வெளியே வாங்க. புது கூட்டணிகளிலிருந்து விலகி நில்லுங்க. பழைய பழைய சிலபஸ்கள் இனி வேண்டாம். அரசியல், ஆன்மீகம், தொழில்னு எல்லா துறைகளிலும் நீங்கள் வச்சிருந்த அந்த பழைய பாணியை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக ஒரு சிலபஸை உருவாக்குங்க. உங்கள் கெட்டிக்காரத்தனம்தான் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரப்போகுது. மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு மெல்ல விலகப் போகுது. மருந்து சம்பந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நாமும் பணத்தை சேமிக்கணும், நமக்காகவும் வாழணும் அப்படிங்கிற ஒரு புதிய எண்ணம் உங்கள் மனசில் ஆழமாக பதிய போகுது. குடும்பத்தில் இது நாள் வரை இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இனிமே நீங்கும். உங்களை எதிரியா பார்த்தவங்க கூட இனி நண்பர்களாக மாறுவாங்க. பிரிஞ்சு போன உறவுகள் மீண்டும் ஒன்றா சேருவாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. ஏன்னா காரியங்கள் எல்லாம் ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக தான் நடக்கும். டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது நேர மேலாண்மை இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நேரம் அப்படியே கடந்து போயிடும். அதனால் அலாரம் வச்சுக்கோங்க. தேதி, மாதம்னு எல்லாத்துக்கும் பிளான் பண்ணுங்க. கிடைக்கிற சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. தூக்கம், சோம்பேறித்தனம் இதெல்லாம் அடிக்கடி வரும். அதை தூக்கி எறிஞ்சிருங்க. யாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப வேண்டாம்.
மறதி அதிகமாக ஏற்படும். அதனால மனசுல தைரியத்தை வர வச்சுக்கங்க. பணத்தை கையில் சேமிக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. பணம் கரையுதுன்னா உங்களுக்கு மருந்து செலவு வரலைன்னு அர்த்தம். அதை பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. மனபயத்தை தூக்கி எறிங்க. சேமிப்பு மேலே அதிக ஆசைப்படுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கல்யாண வாழ்க்கை சூப்பராக அமையும். தடைப்பட்டு நின்ன கல்யாண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் கூட இனி உங்களை தேடி வர போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு எந்த உறுதிமொழியும் எடுக்காதீங்க. ஏன்னா அதை நிறைவேற்ற முடியாமல் போனால் வருத்தப்படுவீங்க. அதுக்கு பதிலாக காலத்துக்கு தலைவணங்கி உங்களோட பலவீனங்களை முதல்ல உணர்ந்துக்கோங்க. ஒரு அரசியல் கட்சி தேர்தலில் தோத்தா மக்களின் தீர்ப்புக்கு தலைவணங்குகிறோம்னு சொல்கிற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை நீங்களே சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறித்தான் செயல்படணும். நான் மாறிட்டேன்னு சொல்கிறத விட வீடு கட்டணும், புது பைக் வாங்கணும், நீட் தேர்வில் பாஸ் பண்ணணும், நல்ல வேலையில் இருக்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி கனவுகளை லட்சியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மாறுறேன்னு சொல்லிட்டு மாற முடியலேன்னா தான் நம்ம மனசு உடையுது. இந்த வருஷம் யாரையும் குருட்டுத்தனமாக நம்பாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாணி, ஒரு இமேஜ், ஒரு ட்ரேட்மார்க் இருக்கணும். கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச தவறுகளுக்கு காரணம் உங்கள் உரிமையை மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்தது தான். அதை இந்த வருஷம் பண்ணாதீங்க. தொழில் ரீதியாக பார்த்தா இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. ஆனால் யோசிக்காம எதையாவது பேசிட்டு அப்புறம் வருத்தப்படாதீங்க. வீண் மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்கு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால சிக்கனமாக இருங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவி உறவு திருப்தியாக இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். ஆனால் வேலை பார்க்குற இடத்துல வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சோர்வு ஏற்படும். பெண்களுக்கு தகவல்கள் வர்றதுல கொஞ்சம் தாமதம் இருக்கலாம். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும். ஆனால் போட்டி அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் தேவைகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. இன்னும் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டிய காலம் இது. நட்சத்திர ரீதியான பலன்கள். மூலம் அரசியல்வாதிகளுக்கு சீரான பலன்கள் கிடைக்கும். மாணவர்கள் சிகரத்தை எட்டுவாங்க. வழக்கு விவகாரங்கள் தள்ளி போனாலும் தெய்வ பக்தி உங்களை காக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும்.
பூராடம். பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். கணவன் மனைவி மனம் விட்டு பேசுங்க. பிள்ளைகளின் படிப்பில் கவனம் தேவை. வெளிநாடு செல்லும் கனவு நனவாகும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை அவசியம். உத்திராடம் முதல் பாதம். மனசுல குழப்பமான எண்ணங்கள் வரலாம். பண நெருக்கடி குறையும். ஆனா தொழில்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் சின்ன விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை கண்டுக்காதீங்க. பரிகாரம். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. அந்த ஈசனை மனதார வேண்டிட்டு வாங்க. உங்க கவலைகள் எல்லாம் பனி போலத விலகிடும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.